மாதா கி, பாரத் மாதா கி. தமிழக அரசே, தமிழக அரசே, மது விலக்கை அமல்படுத்து. வேண்டாம் வேண்டாம் TASMAC வேண்டாம்,
வேண்டாம் வேண்டாம் TASMAC வேண்டாம்.
மூடிவிடு மூடிவிடு
மூடிவிடு, மூடிவிடு.
TASMAC கடைகளை மூடிவிடு.
TASMAC கடைகளை மூடிவிடு.
அறுத்தது போதும், அறுத்தது போதும்,
அறுத்தது போதும், அறுத்தது போதும்.
என் தமிழச்சி தாலியை அறுத்தது போதும்.
எனது தமிழச்சி தாயை அறுத்தது போதும்.
மக்கள் வாழ்க்கை முக்கியமா?
மக்கள் வாழ்க்கை முக்கியமா?
TASMAC வருவாய் முக்கியமா?
TASMAC வருவாய் முக்கியமா?
மதுவை விற்பனை செய்யாதே,
மதுவை விற்பனை செய்யாதே,
மக்கள் உயிரை பறிக்காதே.
மக்கள் உயிரை பறிக்காதே.
மதுவை விற்பனை செய்யாதே,
மதுவை விற்பனை செய்யாதே,
மக்கள் உயிரை பறிக்காதே.
மக்களின் உயிரை பறிக்காதே.
கண்களை விற்று ஓவியமா?
கண்களை விற்று ஓவியமா?
மக்கள் உழைப்பை உறிஞ்சி வருமானமா?
மக்கள்
போதை மதுவை விற்காதே,
மதுவை விற்காதே,
குடும்ப வாழ்வை கெடுக்காதே.
குடும்ப வாழ்வை கெடுக்காதே.
குடியை ஒழிப்போம், குடியை ஒழிப்போம்,
குடியை ஒழிப்போம், குடியை ஒழிப்போம்.
குடும்பங்களை காப்போம், குடும்பங்களை காப்போம்.
குடும்பங்களை காப்போம், குடும்பங்களை காப்போம்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட இருக்கிறது என்பதை இந்த சேப்பாக்கம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது என்றால் அது மிகையாகாது. இது ஒரு சரித்திர நிகழ்வு. பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் இங்கே கூடியிருக்கும் உங்கள் ஒவ்வொருவருக்கும், இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு பொறுப்பாளராக இருந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னின்று நடத்தி கொண்டிருக்கும் அருமை சகோதரர் மாநிலத்தின் துணைத் தலைவர் அரசுகுமார் அவர்களுக்கும், மற்றும் இங்கே இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்துக் கொள்ள வந்திருக்கும் அருமை சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்கும் நமது வணக்கத்தை இங்கே எப்படி சொல்கிறோம் என்றால், எதிர்ப்பை தெரிவித்து இனிமேல் தமிழகத்தில் ஒரு TASMAC கடை கடைசி கடை மூடும் வரை பாரதிய ஜனதா கட்சியின் எதிர்ப்பு தொடரும் என்பதை இந்த கூட்டத்தின் ஆரம்பத்திலேயே நாம் சொல்லிக் கொள்வோம்.
இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் மாநில மாவட்ட நிர்வாகிகள் ஒவ்வொருவருக்கும் எனது வணக்கம். அனைவரின் உழைப்பினாலும் இங்கே மாவட்ட தலைவர்கள் எல்லாம் வந்திருக்கிறீர்கள். அனைவரின் உழைப்பினாலும் இன்று எப்படி இந்த கூட்டம் கூட்டப்பட்டதோ அதே போல இன்று போராட்டத்திற்காக நாம் கோட்டையை நோக்கி போகிறோம். நாளை நாம் ஆட்சி அமைப்பதற்காக இதே கோட்டையை நோக்கி போவதற்கு இந்த TASMAC முழுவதுமாக அகற்றப்பட வேண்டும். இன்றைய சூழ்நிலையில் நாம் ஏன் இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம்? பெண்களுக்கு ஆதரவாக இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுத்து செல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏனென்றால் தமிழகத்தில் ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு குக்கிராமத்திலும் பெண்கள் TASMACகிற்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறார்கள். நான் ஒரு அரசியல் தலைவர் என்ற முறையில் மட்டுமல்ல, ஒரு மருத்துவர் என்ற முறையிலும் இந்த TASMACகை கடைசி மூச்சு வரை எதிர்த்தே தீருவோம் என்பதை பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நாங்கள் இங்கே தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் இது நாட்டிற்கு மட்டும் கேடல்ல, சமூகத்திற்கு மட்டும் கேடல்ல, இந்த உடலுக்கும் கேடு. அது மட்டுமல்ல, இன்றிருக்கும் சூழ்நிலையில் என்னை பொறுத்த மட்டில் தமிழக முதலமைச்சர் பழனிசாமி அவர்கள் உடனே ஒரு பிரச்சனையை கையில் எடுக்க வேண்டும் என்றால் அது இந்த TASMACகை ஒழிப்பது மட்டும்தான் என்பதை நான் இங்கே தெளிவாக சொல்லிக் கொள்கிறேன். ஒன்றை திறக்க வேண்டும், ஒன்றை மூட வேண்டும். என்ன திறக்க வேண்டும் என்று கேட்கிறீர்களா? ஒவ்வொரு அரசாங்க ஆஸ்பத்திரியிலும் மறுவாழ்வு மையங்களை முதலில் திறக்க வேண்டும். நான் கேட்கிறேன், முதல் முதலில் எல்லா அரசாங்க மருத்துவமனைகளிலும் சட்டமன்றம் நடந்து கொண்டிருக்கிறது. ஏன் இந்த நேரத்தில் இந்த ஆர்ப்பாட்டம் என்றால் சட்டமன்றத்தில் அறிவிப்பு வர வேண்டும். எவ்வளவு TASMAC கடைகளை வேண்டுமானாலும் மூட வேண்டும். அதே நேரத்தில் ஒரு குக்கிராமத்தில் உள்ள ஒரு குடித்துக் கொண்டிருந்த ஒரு மனிதர் தனது வாழ்க்கையை சீர்படுத்துவதற்காக, அவர்கள் முற்றிலுமாக மறுவாழ்வு பெறுவதற்காக மறுவாழ்வு மையங்களை திறக்க வேண்டும். நான் முதலமைச்சரிடம் கேட்டுக்கொள்வது, லட்சோப லட்ச பாரதிய ஜனதா கட்சியின் தொண்டர்களின் சார்பில், இங்கே கூடியிருக்கும் ஆயிரக்கணக்கான தொண்டர்களின் சார்பில் முதல் கோரிக்கை, அத்தனை அரசாங்க மருத்துவமனைகளிலும் மறுவாழ்வு மையங்களை திறந்து அறிவிப்பு வர வேண்டும்.
அதற்கு பின்பு TASMAC அத்தனையும் மூடப்படுகிறது என்ற அறிவிப்பு வர வேண்டும். இன்னும் சொல்ல போனால் தமிழகம் தள்ளாடி கொண்டிருக்கிறது. தமிழகம் தள்ளாடி கொண்டிருக்கிறது. அதிமுகவில் உள்ள பிரிவினால் என்று நீங்கள் நினைக்காதீர்கள். அந்த பிரிவினாலும் இந்த டாஸ்மாக்கினாலும் தமிழகம் தள்ளாடி கொண்டிருக்கிறது. ஆக TASMAC வேண்டாம் என்று நாம் கோரிக்கை வைக்கும் பொழுது ஏதோ ஆளும் கட்சியிடம் மட்டும் அந்த கோரிக்கை இல்லை. அண்ணன் ஸ்டாலின், திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு தலைமுறையே குடிகாரர்களாக ஆனதற்கு காரணம் அவர்களும் தான். ஆக அண்ணன் ஸ்டாலின் நிச்சயமாக இந்த அரசிற்கு மாற்றாக இருக்க முடியாது என்பதை நிச்சயமாக எங்களால் சொல்ல இயலும். ஏனென்றால் இந்த தமிழகம் இன்று இவ்வளவு பின்தங்கி இருக்கிறது என்றால் அதற்கு ஒட்டுமொத்த திராவிட கட்சிகளும் காரணம். ஆனால் அதே நேரத்தில் தமிழகத்தை பெரும்பாலும் ஆண்ட திராவிட முன்னேற்ற கழகமும் தான் காரணம் என்பதை என்னால் தெளிவாக சொல்ல இயலும். குடிகாரர்களாக தமிழகத்தை ஆக்கியதற்கு அண்ணன் ஸ்டாலின் போன்றவர்கள் என்ன பிராயச்சித்தம் செய்ய போகிறார்கள் என்று தெரியவில்லை. ஏற்கனவே நான் சொல்லி இருக்கிறேன். இப்பொழுது மண்வெட்டியை எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு குளங்களாக வெட்டி கொண்டிருக்கிறார்கள். இந்துக்கள் என்றால் திருடர்கள் என்று சொன்ன அதே கட்சி இந்து கோயில் உள்ள குளங்களை தூர்வாங்கி பாவ விமோசனம் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் அதுதான் இறைவனின் திருவிளையாடல். ஆக படித்து பழகு என்று சொல்ல வேண்டிய இந்த இளைய சமுதாயத்தை குடித்து பழகு என்று சொன்னவர்கள் இன்று மாற்றாக இருக்கவே முடியாது. நிச்சயமாக ஒரு திராவிட கட்சிக்கு, ஒரு கழகத்திற்கு இன்னொரு கழகம் மாற்றாக இருக்க முடியாது. இந்த கழகங்களுக்கு மாற்று பாரதிய ஜனதா கட்சி தான் என்பதை இந்த கூட்டம் உணர்த்துகிறது. இந்த கூட்டம் உணர்த்துகிறது. காவி என்றால் அவ்வளவு சாதாரணமாக நினைத்து விட்டீர்களா? காவிகள் பார்த்து பயப்படுகிறார்கள். காவிகள் தமிழகத்தை ஆக்கிரமித்து விட போகிறார்களே என்று பயப்படுகிறார்கள். காவிகளை ஆவிகளை பார்த்து பயப்படுவதை போல பயப்படுகிறார்கள் என்பது ஒன்று. காவி என்றால் புனிதத்துவத்தின் நிறம் அது. ஆக தமிழகத்தை காவிகள் ஆளலாம், பாவிகள் ஆண்டுவிடக் கூடாது என்பதில் தமிழகம் இன்னும் கவனமாக இருக்க வேண்டும். இன்னும் கவனமாக இருக்க வேண்டும். இன்று இந்த தமிழகத்தில் விவசாயிகள் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் ஒரு அணை கட்டப்பட்டதா? நீர்நிலைகளை என்ன செய்தீர்கள்? ஆறுகளை தூர்வாரினீர்களா? ஆக இரண்டு பேரும் தான் இதற்கு காரணம். நான் உடனே அதிமுக ஆட்சியிடம் வைக்கும் கோரிக்கை, டாஸ்மாக்குகளை மூடுங்கள். திராவிட முன்னேற்ற கழகத்திடமும் எனக்கு ஒரு கோரிக்கை இருக்கிறது. நீங்கள் ஏதோ எதிர்க்கட்சியாக இருந்து நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறீர்கள். ஆக ஆளும் கட்சி TASMAC கடைகளை மூடட்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் சாராய ஆலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். உங்கள் சாராய ஆலையை மூடிவிட்டு ஓட்டு கேட்க வரட்டும். ஏதோ இப்ப மதுவிலக்கிற்காக போராடுகிறீர்கள். ஆனால் சாராய ஆலைகளை நடத்துவது யார்? திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் சாராய ஆலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதில் எங்களால் பட்டியலிட முடியும். ஆனால் அது ஒன்றும் சாதனை பட்டியல் அல்ல. அதனால் அவர்களை பேரை சொல்லவே வெட்கப்படுகிறோம். ஆனால் அரசாங்கம் TASMAC கடைகளை மூட வேண்டும். அதே நேரத்தில் அண்ணன் ஸ்டாலின் நாளையே அறிவிக்க வேண்டும், தமிழக மக்கள் மீது உங்களுக்கு அக்கறை இருந்தது என்றால் நீங்கள் உங்கள் கட்சியை சார்ந்தவர்கள் நடத்தி வரும் அத்தனை சாராய ஆலைகளும் மூடப்பட வேண்டும் என்பதில் பாரதிய ஜனதா கட்சி தெளிவாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, இதே மாதிரி ஒரு கூட்டம் மேடையில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் தேசபக்தர்கள் நாம் எல்லாம் நின்று கொண்டிருக்கிறோம். கலைஞருக்கு ஒரு வைர விழா நடத்தினார்கள். பாவம் கலைஞர், தன்னை பற்றி யாராவது நான்கு வார்த்தை நல்லதா சொல்லுவாங்க நினைத்தா மோடியை பார்த்து அது வைர விழாவா, மோடியை வைர விழாவா, அப்படித்தான் அது நடந்து கொண்டிருந்தது. ஆனால் அந்த விழாவில் நிதிஷ்குமார் பேசுகிறார். நிதிஷ்குமார் ஹிந்தியில் பேசுகிறார். இப்போ உங்களுக்கு வேண்டும்னா ஹிந்தி மேடையில் இருக்கலாம், கீழே இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம், அது வேற விஷயம். ஆனா ஹிந்தியில் பேச ஆரம்பித்த உடனேயே திராவிட முன்னேற்ற கழக சகோதரர்கள் கை தட்டுகிறார்கள். அப்படி என்றால் இந்துக்கள் என்றால் திருடர்கள் என்று சொல்லிக்கொண்டு பகுத்தறிவு பேசிக்கொண்டு ரகசியமாக போய் சாமி கும்பிடுவதை போல ஹிந்தியை எதிர்க்கிறோம் என்று ஒரு தலைமுறையே பாழாக்கிவிட்டு நீங்கள் ரகசியமாக ஹிந்தி கற்றுக்கொண்டதால் தான் கைத்தட்டு விழுந்தது என்றால் இன்னும் இந்த தமிழக மக்களை ஏமாற்ற முடியாது திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள். மேல உட்கார்ந்திருந்தாங்க எல்லாரும் நதிகளை இணைக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். TASMAC கை தான் இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நதிகளை இணைக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு பக்கத்துல ராகுல் காந்தி வைத்துக் கொண்டிருக்கிறார். அதாவது என்கிட்ட ஒருத்தர் கேட்டார், அமித்ஷா தமிழகத்திற்கு வருகிறாராமே. ஆம், வருகிறார். ராகுல் காந்தி சத்தியமூர்த்தி பவனுக்கு போயிருக்கிறாராமே. ஆமா, சத்தியமூர்த்தி பவனுக்கு போனார் அவர். இதுவரைக்கும் கோஷ்டியில் வேஷ்டிகளை கிழித்துக் கொண்டிருந்தவர்கள் சேலைகளையும் கிழிக்க ஆரம்பித்தார்கள். அதுதான் அது ஒன்று. இன்னொன்று அண்ணன் திருநாவுக்கரசர் சொல்றார், பாஜகவுக்கு அடித்தளம் கிடையாதாம். எப்படி பாஜகவிற்கு அடித்தளம் கிடையாதாம்? மேல் தளத்துல நீங்க இருக்கும் பொழுது அடித்தளத்துல அங்க குஸ்தி நடக்குது. அப்படிப்பட்ட கட்சி பாரதிய ஜனதா கட்சி கிடையாது. இங்கே மதுவிலக்கிற்காக மட்டுமல்ல, தமிழகத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும் என்றால் அது பாரதிய ஜனதா கட்சியால் மட்டும்தான் முடியும் என்று கோடானு கோடி மக்கள் இங்கே கூடியிருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி அண்ணன் ஸ்டாலின் சொல்றார், 3 ஆண்டுகள் சாதனை எதுவுமே தெரியலையே, 3 ஆண்டுகள் சாதனை எதுவுமே தெரியலையே. நான் கூட கேட்கிறேன், மோடி ஃபெஸ்ட், மோடி என்றால் மோடி இல்ல, மேக்கிங் ஆஃப் டெவலப்டு இந்தியா, இந்த கூட்டங்கள் நடைபெறுகிறது. அண்ணன் ஸ்டாலின் அவர்களே, முதல் வரிசையில் நாங்கள் இருக்கை போடுகிறோம், வந்து அமர்ந்து கேளுங்கள். பாரதிய ஜனதா கட்சி எப்படி ஆட்சி செய்கிறது என்று பார்த்து விட்டு பேசுங்கள். இதேதான் திருநாவுக்கரசருக்கும் சொல்றேன், வந்து உட்காருங்க, உட்கார்ந்து கேளுங்க. திருநாவுக்கரசருக்கு ஒன்னும் பாஜக கூட்டம் புதிய கூட்டம் அல்ல, பழக்கப்பட்ட கூட்டம் தான். அதனால வந்து உட்கார்ந்து கொண்டு மோடி ஃபெஸ்டை கேட்டுவிட்டு நீங்கள் சொல்லுங்கள். நான் ஏன் இதையெல்லாம் சொல்கிறேன் என்றால், மதுவை ஒழிக்க வேண்டும் என்பது நமது பிரதான கோரிக்கை. அதே நேரத்தில் கழகங்களை ஒழிக்க வேண்டும் என்பதும் பாரதிய ஜனதா கட்சியின் பிரதான குறிக்கோள். ஏனென்றால் இன்று இந்த தமிழகம் சீரழிந்து போயிருக்கிறது. அண்ணன் தேவநாதன் மிக அழகாக சொன்னார்கள், கல்வி வியாபாரமயமாகி கொண்டு போயிருக்கிறது, எல்லாம் வியாபாரமயம். ஆக அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில், மிக மோசமான ஒரு சூழ்நிலையில், இன்றைய காலகட்டத்தில் திருவள்ளூர் மேற்கு மாவட்டத்தை சார்ந்த சகோதரர்கள், அருமை சகோதரர் மாவட்ட தலைவர் லோகநாதன் அவர்கள் தலைமையில் TASMACிற்கு மட்டுமே அவர்கள் இறுதி ஊர்வலம் நடத்தவில்லை, வளர்ச்சி இன்மையாக இந்த தமிழகத்தை ஆக்கி வைத்திருக்கின்ற அத்தனை கட்சிகளுக்கும் இறுதி ஊர்வலம் நடத்துவதற்காக அங்கே இறுதி ஊர்வலத்தோடு வந்து கொண்டிருக்கிறார். அதே போல சகோதரர் மோகனராஜா, கிழக்கு மாவட்ட, காஞ்சி கிழக்கு மாவட்ட, காஞ்சி வடக்கு மாவட்ட தலைவர் மோகனராஜா தலைமையில் வந்திருக்கும் ஆயிரக்கணக்கான தொண்டர்களுக்கு எனக்கு வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல தனஞ்சயன் தலைமையில் இங்கே கூடியிருக்கும் மத்திய சென்னை செயல் வீரர்களுக்கு TASMACஐ ஒழிப்பதுதான் எங்களது வேலை.
வடசென்னை மாவட்ட தலைவர் கிருஷ்ணகுமார் அவர்களின் தலைமையில் இங்கே கூடியிருக்கும் வடசென்னை மாவட்டத்தை சார்ந்த சகோதரர்கள் அத்தனை பேரும், திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தை சார்ந்த அருமை சகோதரர் பாஸ்கர் அவர்களின் தலைமையில் கூடியிருக்கும் அத்தனை சகோதரர்களுக்கும், மகத்தான கூட்டத்தை இங்கே கூட்டியிருக்கும் நாங்களெல்லாம் எந்த மாவட்டத்தை சார்ந்தவர்கள் என்றால் தென் சென்னை மாவட்டத்தை சார்ந்தவர்கள். அங்கே திரளாக கூடியிருக்கும் தென் சென்னை மாவட்டத்தை சார்ந்த சகோதரர்கள் அத்தனை பேருக்கும், காஞ்சி தெற்கு மாவட்டத்தை சார்ந்த அருமை சகோதரர் மாவட்ட தலைவர் குருமூர்த்தி அவர்கள் தலைமையில் கூடியிருக்கும் அத்தனை சொந்தங்களுக்கும், ஆக மகளிரணி மாவட்ட தலைவி மாநில தலைவி மகாலட்சுமி அவர்கள் தலைமையில் இங்கே கூடியிருக்கும் மகளிர் அணியை சார்ந்த சகோதரர்கள் அத்தனை பேருக்கும், மற்றும் இங்கே மாநில நிர்வாகிகளாக வீட்டிருக்கும் இந்த கூட்டத்திற்கு பொறுப்பாளராக இருக்கும் அண்ணன் அரசகுமார் அவர்களுக்கும், மாநில பொதுச் செயலாளர்கள் அருமை சகோதரர் நரேந்திரன் அவர்களுக்கும், அருமை சகோதரி வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கும், மாநில செயலாளர்கள் அருமை சகோதரர் கரு நாகராஜன் அவர்களுக்கும், திரு MN ராஜா அவர்களுக்கும், சென்னை மாநகரை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர் சக்கரவர்த்தி அவர்களுக்கும், மற்றும் இந்த மாநில செயலாளர் அருமை சகோதரி அனு சந்திரமௌலி அவர்களுக்கும், மாநில வளர்ச்சி குழுவின் பொறுப்பாளர்கள் அத்தனை பேருக்கும், மற்றும் இங்கே இந்த போராட்ட குழுவிற்கு பொறுப்பாளராக இருந்து கொண்டிருக்கின்ற அத்தனை பேருக்கும், மற்றும் எப்பொழுதுமே நான் சொல்வதை போல சர்க்கரையில் ஒவ்வொரு கல்லாக எடுத்து வாயில் இட்டு இது இனிப்பு இனிப்பு என்று சொல்ல தேவையில்லை. பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் என்றாலே நல்லவர்கள் வல்லவர்கள் என்று இந்த உலகிற்கு காண்பித்துக் கொண்டிருக்கும் எனது அருமை பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் அத்தனை பேருக்கும் எனது வணக்கம். எல்லாரும் இந்த இறுதி ஊர்வலம் வரலையேன்னு யோசனை பண்ணி கொண்டு இருந்தோம். ஆனா நிச்சயமாக இந்த திராவிட கட்சிகளின் கழகங்களின் சாம்ராஜ்யத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி இங்க வச்சு நிறுத்திருங்கப்பா, போதும். இப்ப நீங்க பாக்குறீங்க, திராவிட கட்சிகள் ராஜ்யம் அமைத்தது சாராயத்திற்கு, ஆனால் பாஜக அமைப்பது ராம ராஜ்யமாகவும் கிராம ராஜ்யமாகவும் இருக்கும்.
ராமராஜ்யம் என்றால் கிராம ராஜ்யம். கம்பன் சொல்லுவான், அங்கே திருடர்கள் இல்லை, ஏனென்றால் திருட்டு இல்லை. அங்கே கொள்ளையர்கள் இல்லை, ஏனென்றால் கொள்ளை இல்லை. எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் ராமனின் ராஜ்யத்தில். ஆக திராவிட கட்சிகள் அமைத்தது சாராய ராஜ்யம், பாரதிய ஜனதா கட்சி அமைக்க இருப்பது ராமராஜ்யம், கிராம ராஜ்யம். இனிமேல் பாரதிய ஜனதா கட்சியை யாரும் கிள்ளி கீரையாக நினைத்துவிட முடியாது. ஒவ்வொரு தெருவிலும் தாமரை மலர்ந்து கொண்டிருக்கிறது, மலர்ந்து கொண்டிருக்கிறது. இனிமேல் சொல்வீர்களா, நாங்கள் விநாயகர் வைத்தால் அப்படி வைக்காதே, இப்படி வைக்காதே, இந்த தெரு வழியாக எடுத்து போகாதே என்று சொல்லும் துணிச்சல் இனிமேல் தமிழகத்தில் யாருக்கும் இருக்க போவதில்லை. எங்களது விநாயகர் எந்த தெரு வழியாகவும் நாங்கள் போவோம். TASMACகிற்கு தெருவில் உங்களுக்கு இடம் இருக்கும் பொழுது விநாயகருக்கு இல்லையா என்ற கேள்வியை நாங்கள் வைப்போம். இன்று தமிழகத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம். நிச்சயமாக சொல்கிறேன், சில கருத்து கணிப்புகள் உங்களை பலவீனமாக்கலாம், நம்பாதீர்கள். இதில் ஒன்று நாம் கவலைப்பட வேண்டும், எந்த விதத்திலும் தமிழகத்தில் மாற்றாக திராவிட முன்னேற்ற கழகம் வரவே கூடாது. ஏனென்றால் கழகங்கள் இரண்டும் தான் தமிழகத்தை இந்த அளவிற்கு சீரழித்து வைத்திருக்கிறார்கள் என்று சொல்லி பெருந்திரளான கூட்டம் இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த அண்ணன் அரசுகுமார் அவர்கள், மாநில நிர்வாகிகள் கருநாகராஜன் அவர்கள், எம்.என். ராஜா அவர்கள், அனு சந்திரமௌலி அவர்கள் மற்றும் இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த அருமை சகோதரர் சக்கரவர்த்தி அவர்கள், சென்னை இணைக்கோட்ட பொறுப்பாளர்கள் அருமை சகோதரர் காளிதாஸ் அவர்கள், ஜெய்சங்கர் அவர்கள் மற்றும் இங்கே மகளிர் அணி தலைவி மகாலட்சுமி அவர்கள் தலைமையில் கூடியிருக்கும் மகளிர் அணி சார்ந்த சகோதரிகள் ஒவ்வொருவருக்கும், இங்கே சென்னையில் அதை பொறுப்பாளராக எடுத்துக்கொண்ட லட்சுமி சுரேஷ் சகோதரிக்கும் மற்றும் இங்கே மத்திய சென்னை மாவட்ட தலைவர் லதா அவர்களுக்கும், தென் சென்னை மாவட்ட தலைவர் ரமா அவர்களுக்கும், வடசென்னை மாவட்ட தலைவர் லலிதா அவர்களுக்கும், காஞ்சி வடக்கு பிருந்தா அவர்களுக்கும், காஞ்சி வடக்கு தலைவர் மோகனராஜா அவர்களுக்கும், இங்கே திராவிட கட்சிகளுக்கு சாராய சாம்ராஜ்யத்திற்கு முடிவு கட்டிய திருவள்ளூர் மாவட்டத்தை சார்ந்த சகோதரர் லோகநாதன் அவர்கள், மேற்கு மாவட்டத்தை சார்ந்த சகோதரர் லோகநாதன் அவர்களுக்கும் மற்றும் ஊடக பிரிவை சார்ந்த சகோதரர் பிரசாத் அவர்களுக்கும், ரவிச்சந்திரன் அவர்களுக்கும், நாராயணன் அவர்களுக்கும் மற்றும் இங்கே இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட வழக்கறிஞர் அணியை சார்ந்த செயலாளர் தங்கமணி அவர்களுக்கும், அமைப்பு சாரா பிரிவின் செயலாளர் அருமை சகோதரர் சக்திவேல் அவர்களுக்கும், கூட்டுறவு பிரிவை சார்ந்த அருமை சகோதரர் ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கும், தமிழ் வளர்ச்சியை சார்ந்த அருமை சகோதரர் மகேஷ் அவர்களுக்கும், எல்லாவற்றிற்கும் மேலாக இளைஞர் அணியை சார்ந்த சகோதரர்கள் ஒவ்வொருவருக்கும், அதன் தலைவர் வினோஜ் அவர்களுக்கும், சிறுபான்மை அணியை சார்ந்த அருமை சகோதரர் அவர்களுக்கும், மீனவர் அணியை சார்ந்த சகோதரர்கள் அத்தனை பேருக்கும், விவசாய அணியை சார்ந்த சகோதரர்கள் அத்தனை பேருக்கும், தாழ்த்தப்பட்ட பிரிவை சார்ந்த அத்தனை சகோதரர்களுக்கும், அத்தனை மண்டல் தலைவர்களுக்கும், அத்தனை கிளை தலைவர்களுக்கும், பொதுச் செயலாளர்கள் நரேந்திரன், வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கும், எல்லாவற்றிற்கும் மேலாக மறுபடியும் சொல்கிறேன், சர்க்கரையில் ஒவ்வொரு கல்லாக எடுத்து வாயில் இட்டு இது இனிப்பு இனிப்பு என்று சொல்ல தேவையில்லை. பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் என்றாலே நல்லவர்கள், வல்லவர்கள் என்று இந்த உலகிற்கு காண்பித்துக் கொண்டிருக்கும் எனது அருமை பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் ஒவ்வொருவருக்கும் மழை வருவதைப் போல இருக்கிறது, சூரியன் மறைந்து கொண்டிருக்கிறது என்பதை, மழை வந்தால் குளங்கள் நிரம்பும், குளங்கள் நிரம்பினால் தாமரை மலரும். ஆக இது கடல் அலையா இல்லை என்றால் தலைகளா என்பதை வானமே ஏமாந்து சூரியனை உள்ளே இழுத்துக் கொண்டு தாமரை மலர்வதற்கு வழி செய்திருக்கிறது என்பதை சொல்லி, பாரதிய ஜனதா கட்சியின் போராட்டம் என்றால் சாதாரண போராட்டம் அல்ல. ஆயிரக்கணக்கான ஒவ்வொரு ஊரில் இருந்தும் வந்த அருமை சகோதரர் பாயின்மணி போன்றவர்கள் வந்திருக்கிறார், பிரீமியர் பிரபாகரன் வந்திருக்கிறார்கள், தஞ்சை மாவட்ட தலைவர் அருமை தம்பி இளங்கோ வந்தார்கள், பட்டுக்கோட்டை ஜெயராமன் அவர்கள், மதுரை சந்திரசேகர், மகளிர் அணியை சார்ந்த நிர்வாகிகள் ஒவ்வொருவருக்கும், ஏனென்றால் மகளிர் அணி தான் இந்த போராட்டத்தை முன்னெடுத்து செல்ல சென்னை பொறுப்பாளர் ராஜ்குமார் அவர்களுக்கும், பாஸ்கர் அவர்களுக்கு, திருவள்ளூர் காஞ்சி கோட்டை பொறுப்பாளர் பாஸ்கர் அவர்களுக்கும், நடராஜன் அவர்களுக்கும், எல்லாவற்றிற்கும் மேலாக நமக்கெல்லாம் வழிகாட்டி கொண்டிருக்கின்ற அருமை பொதுச் செயலாளர் கேசவ விநாயகி அவர்களுக்கும், பேசிவிட்டு சென்றிருக்கின்ற தேசிய பொதுச் செயலாளர் முரளிதர் ராவ் அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்து மறுபடியும் சொல்கிறேன், கழகங்கள் நிலைநாட்டியது சாராய சாம்ராஜ்யம், பாரதிய ஜனதா கட்சி நிலைநிறுத்தப் போவது ராமராஜ்யம், கிராம ராஜ்யம் என்று சொல்லி மோடி அவர்களின் போர்ப்படை தளபதிகளாக வளர்ச்சியின் நாயகன் மோடி, வளர்ச்சியின் நாயகன் அமித்ஷா, எங்களுக்கு ரெண்டு ஹீரோக்கள், ஒருவர் ஆட்சியில ஒருவர் கட்சியில. அந்த ஹீரோக்களின் வழி நடத்ததின் மூலமாக பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் பீடு நடை போடும். செங்கோட்டையில் எப்படி காவிக்கொடி பறந்ததோ அதே போல இந்த ஜார்ஜ் கோட்டையிலும் காவிக்கொடி பறந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும், காவிக்கொடி பறந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும். நன்றி, வணக்கம்.